IRAI AMUTHAM நேயர்களுக்கு வணக்கம். உடலும் உள்ளமும் இணையும் உன்னதத்திற்கு உங்களை நான் வரவேற்கிறேன். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கும் என்று உங்களுக்கு ஒரு நல்ல நாளாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம IRAI AMUTHAM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் குரோதி வருடம் மார்கழி மாதம் பதினேழாம் நாள் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் புதன்கிழமை. இன்று பிறந்த நாள் கொண்டாடும் நேயர்களுக்கும் திருமண நாள் கொண்டாடும் தம்பதியர்களுக்கும் எங்களின் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்றைய தினம் சூரிய உதயம் ஆறு மணி முப்பது நிமிடங்கள். லக்னம் Dhanusu லக்னம். இன்றைய தினத்திற்கான திதி பிரதமை அதிகாலை நான்கு மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்கள் வரை இருக்கின்றது. அதற்கு பின்பு துதியை வருகின்றது. நட்சத்திரம் பூராடம் நட்சத்திரம் அதிகாலை ஒரு மணி முப்பத்தி எட்டு நிமிடங்கள் வரை இருக்கின்றது. அதற்கு பின்பு உத்ராடம் நட்சத்திரம் வருகின்றது. நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரையிலும், மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரையிலும். கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது மணி வரையிலும், மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரையிலும். ராகு காலம் பனிரெண்டு முதல் ஒன்று முப்பது மணி வரையிலும், இரவு பனிரெண்டு முதல் ஒன்று முப்பது மணி வரையிலும். குளிகை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரையிலும், இரவு மூன்று முதல் நான்கு முப்பது மணி வரையிலும். யமகண்டம் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரையிலும், இரவு பனிரெண்டு முதல் ஒன்று முப்பது மணி வரையிலும். இன்று யோகம் சித்த யோகம் இருக்கின்றது. காலை ஆறு மணி இருபத்தி ஒன்பது நிமிடங்கள் வரை இருக்கின்றது. அதற்கு பின்பு அமிர்த யோகம் வருகின்றது. கரணன் ஆறு முதல் ஏழு முப்பது மணி வரையிலும். இன்றைய தினத்திற்கான சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சந்திராஷ்டமம் ரோஹிணி மற்றும் மிருகசிருடம் நட்சத்திரக்காரர்களுக்கு. ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு அதிகாலை ஒரு மணி முப்பத்தி எட்டு நிமிடங்கள் வரை இருக்கின்றது. அதற்கு பின்பு மிருகசிருடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் வருகின்றது. அனைவருக்கும் எங்களுடைய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டு உங்களுடைய ஆசைகள் மற்றும் கனவுகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு அழகான ஆண்டாகவும் ஆரோக்கியமான ஆண்டாகவும் அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான நாளாகவும் மன நிறைவுடன் கூடிய நாளாகவும் அமைய வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம IRAI AMUTHAM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.